ஸோ இப்போ வந்து நம்ம டுடே ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி செஞ்சி கிளம்பியாச்சு. ஸோ அது நம்ம ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடு. ஸோ இவர் தான் இந்த பைக்கோட ஓனரு.
வணக்கம் பங்காளி.
பெட்ரோல் நல்லாவே போட்டிருக்காங்க. என்ன உள்ள போய் கத்திக்கிட்டு இருக்காங்க. சரி போய் பார்ப்போம் என்ன இருக்கு. களஞ்சியம். ஸோ கருங்கற்களால் கட்டப்பட்ட களஞ்சியமா இது? ஆனால் ஒன்றுமே தெரியலடா. உள்ளே போய் பாருங்க ப்ரோ அப்படின்றீங்களா?
ஒண்ணுமே தெரியலையே.
காலியாக இருக்குது. ஒரு மூணு அறை இருக்கான். அடா பாவீங்களா, பேர் எழுதாதீங்கன்னா எழுதி வச்சுட்டாங்க. ஆமாம், இதில் போய் இவங்க எங்கே போய் கண்டுபிடிக்க போகிறாங்க? ஆத்தி, ஓ ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கி. ஆமாம், இது எதுக்கு வச்சுருப்பாங்க? மூணுமே வந்து எம்டி ரூம்ஸ் தான் போல இருக்குது. அதுவும் எம்டியாக தான் இருக்குது, இதுவும் எம்டியாக தான் இருக்குது. ஸோ ஏதாவது பதுக்கி வைக்கிறதுக்காக வச்சுருந்துருப்பாரோ?
எவ்வளோதான் சொத்து சேர்த்து வச்சாலும் கடைசியில் போகும்போது ஒரு பொடி மண்ணு கூட எடுத்துகிட்டு போக முடியாது.
நீ ஒத்த காமெடி பண்ணிக்கிட்டு இருப்ப நீ போடா.
கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி.
இங்கே ஏதோ மாடி போதுடா.
செம லேட்டாக இருக்குது ப்ரோ. லைட்டு போகிறான்.
ஆ நைஸ்.
இந்த இடத்துல பேய் இருக்குமா இருக்காது?
ஆமாம், இந்த குட்டி ஓட்டை வலி இது வெளிச்சத்துக்கு போல இருக்கு. ஓ ரெண்டு ஓட்டை இருக்கு. ஐயோ மூணு நாலு ஓட்டை இருக்கு. ஐயோ மூடி இருக்காங்க. இந்த மூடி இருக்கு.
மூடி இருக்கா?
ஏன்ட்டு ம்
ஆரம்பிப்போமா? சரித்திரத்தில் முதல் அடி.
சரித்திரத்தில் முதலடி. போங்க நீங்கள் நேரம் மேலே ஏறுங்க. ஆமாம், நீயும் விலாக் எடுக்கிறல்ல, அதனால் ஒன்றையும் விலாக் எடுத்துகிட்டு ரெண்டு மூணு பேர் விலாக் எடுக்கிறாங்க அப்படின்னு நிற்கலாம்ல.
ஓ, அப்படியா விஷயம்.
ஸோ வண்டி எடுத்துகிட்டு மொதல் ட்ரிப்பே எங்கே? செஞ்சி Senji fort தான். ஆனால் செஞ்சி ஃபோர்ட்லேயே எல்லாத்தையும் பிடிக்கிட்டு தான் விட்டாங்க உள்ள.
இப்போ இங்கேருந்து பார்த்தா மொத்த ஊரும் தெரியுமானா அதான் தெரியாது. இன்னும் கொஞ்சம் மேலே
அட பாவி, இவனை நம்பி நம்ம திரும்பினா அப்படிதான் போல இருக்கு.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
இது சும்மா இங்கிட்டு வரைக்கும். இதுதான் மெயின் ரூட்டு. வா, இந்த ஆடு ஆடுன்னு கேள்விப்பட்டு பார்த்துருக்கியா? ஆடு மேட்ரு கேள்விப்பட்டிருக்கியா?
ஆடு மேட்ருனா
ஆடு மேட்ருன்னா ஒரு ஆடு எங்கிட்டு போகுது அங்கிட்டு தான் எல்லா ஆடும் போகும். ஸோ கோட்டை இது வந்து சின்ன சின்னதாக அப்படியே பரல கொஞ்சம் கொஞ்சமாக இது ஏற்றி ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகிறாங்க. ஈஸியாக ஏறிடுவேன்றியா?
நம்மளாம் சபரிமலை ஏறி இருக்கு, இதெல்லாம் ஏமாத்திரம்.
சரி சரி, ஓகே, ஏறுங்க வாங்க. அது தண்ணி கேட்காம ஏறுவேன்னு சொல்கிறீங்க நீங்கள். சபரிமலையே ஏறி இருக்கீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள் தான். செஞ்சியோட மொத்த இதுவுமே இதுதான். ஸோ இதுதான் மேலே ஏறுறதோ? அப்போ இது இது வியூ பாயிண்டா? ஓ, ஆக்சுவலாக இங்கிட்ட ஒரு வழி போகுது, ஆனால் வழி யூஸ் பண்ணாமல் இருக்குது. ஸோ இங்கிட்டு போகிறது தான் வழி போல் இருக்குது. வா, எந்திரிச்சு ஓடலாம்.
ப்ரோ ப்ரோ என்ன இதெல்லாம்?
என்ன இது, what is this அப்படின்றியா?
நாட்டு குறிஞ்சி பாடுறேன்னுட்டு உசேரி போயிட்டீங்க.
ஆ இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம் ப்ரோ.
இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயமா? சரி அங்கே மேலே இருக்க உட்காந்துக்கலாம், அங்கே போய் உட்காந்துக்கலாம். நீ உட்கார, அது அங்கே அந்த இடம் நல்லா பிளெயினாக இருக்கும். ஸோ பிளெயினாக இருக்கிறதுல அந்த இடத்துல போய் உட்காந்துக்கலாம். எப்படியெல்லாம் சொல்லி கூப்பிட்டு போக வேண்டியது எல்லாத்தையும்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
சரி, இந்த மலைக்கே எப்படின்றே, இன்னும் ராணி கோட்டை இருக்குது, அதுக்கடுத்து இன்னொரு மலை இருக்குது.
ப்ரோ
ஸோ இது வந்து ஆக்சுவலாக ராஜா கோட்டை. ராஜ, ஆமாம் ராஜா, ஆமாம் இது வந்து ராஜா, அதனால தான் ராஜான்றதுனால ரொம்ப பெருசாக இருக்குது.
இதுவா?
ராணி வந்து இங்கேன்னு தெரியுதான்னு பார்ப்போமா? ஆ, அதோ இருக்கு பேர், இந்த குட்டியுண்டா இருக்கா?
இது அதுவா?
ஆ, அதுதான் ராணி கோட்டை.
ரெண்டும் ஒரே ஹைட்டு தான்.
இல்லை, இப்போ இருக்க ஹைட்டு தான் அந்த ராணி கோட்டை. நம்ம இப்போ நம்ம ஏறி வந்திருக்கோம்ல, இதே ஹைட் தான் ராணி கோட்டை. ராஜா கோட்டைன்றது இந்த பெரிய மலையை ஏறுறதுல தான் ராஜா கோட்டையே. வா, இன்னும் கொஞ்சம் இடத்துக்கு வந்தேன்னா உனக்கு கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும், அதுக்கு தான் வேற ஒன்றும் இல்லை. ஓடியா ஓடியா, சலிச்சுக்காத ஓடியா கண்ணா. ஆக்சுவலாக இங்கிட்ட ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில் பக்கத்து பார்க்க தான் போயிட்டுருக்கும்போ. ஸோ நீங்கள் நிறைய ட்ரக் பண்ணுவீங்க, என்ன மாதிரி நல்லா மாங்கு மாங்கு நட ஜங்கு ஜங்கு நடப்பீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இடம் தான் அது. கரெக்டாக சொன்னால் சாமி எதுவுமே இல்லை, வெறும் கோயில் மதில் சுவர் மட்டும்தான் இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் நம்ம மேலே ஏறணும். சார் இப்போ நம்ம பிரவீனால் முடியல, அப்படியே உக்காந்துட்டாரு.
மலை சபரிமலை ஏறி இருக்கு, இதெல்லாம் ஏமாத்திரம்.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
ஸோ நம்ம வந்து மேலே போவோம். ஆக்சுவலாக எனக்கு இன்னும் ரூட்டு தெரில.
ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து உங்களுக்கு இது கோயில் டெம்பிள் மாதிரி இல்லாட்டி சுவர்கள் கட்டி ஒரு வீடு மாதிரி வந்து இருக்குது. ஆனால் இது சிமெண்ட் போட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கீழே கீழே வந்து நாம் கீழே பார்க்கும்போதே வந்து ஒருத்தவங்க வந்து என்ன பண்ண கேட்டாங்கன்னா, ஸோ ரெண்டு காலேஜ் பசங்க வந்தாங்க. அந்த ரெண்டு காலேஜ் பசங்கிட்ட ஆதார் கார்டு கேட்டாங்க. அப்போது இது வந்து அந்த காலத்தில் இதாக இருந்திருக்கும் இதாக இருந்திருக்கும். ஸோ ராணி வந்து இல்லை ராணி ஆர் ராஜா வந்து குளிச்சுட்டு போகிறதுக்கு மாதிரி. ஸோ அங்கங்கே நிறைய கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அண்ட் இதுவுமே பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கு. என்ன தனியாக போயிட்டுருக்கேன், ஒருத்தரும் இல்லை. ஸோ I think அம்மன் கோயில் தான் நினைக்கிறேன். அம்மன் ப்ளஸ் விநாயகர் இருக்காங்க. So and as well as பின்னாடி பார்த்தீங்கன்னா செவுரு மாதிரி ஒன்று எரி எழுப்பியிருக்காங்க. ஒருவேளை அந்த காலத்து ஓவியமாக இருக்குமோ. ஸோ இங்கேயும் சாமி வச்சு, ஸோ எனக்கு தெரிஞ்சு அதை அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இது மாதிரி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பழசாக புதுசான்னு தெரியல. ஆனால் பக்கத்தில் நம்ம ஆட்களும் எழுதிருக்கிறதுனால கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. ஒருவேளை மண்ணிலே வரைஞ்சிருப்பாங்களோ. ஸோ ஆனால் இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கிறதுனால மேபி இருக்கலாம். ஸோ சேஃப்டியாக இருக்கணுன்றதுக்காக. அண்டு சிவலிங்கமும் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்கும். ஆக்சுவலி இது பார்க்கும்போது இப்போ எனக்கு அப்படியே புலிகுண்டு ராக் மவுண்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒன் செகண்ட் ஏற ஆரம்பிச்சாச்சு, ஏறுவோம். ஆக்சுவலாக இது இந்த கல்லே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த கல் அப்படியே மேபி ஒவ்வொன்றா அப்படியே ஏறி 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 அப்படியே மேலே போகிறதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சொன்ன மாதிரி இந்த வீடியோவுமே சாரி இந்த பிளேஸுமே வந்து நான் வந்து யூடியூப்லேயோ எதுவுமே பார்க்கல. பார்க்காம இருந்ததுன்னு தான் பிரச்சனையோ என்னமோ தெரியல. ட்ரைபாட் அலௌடு இல்லை, ட்ரோன்ஸ் அலௌடு இல்லை, வீடியோ கேமரா அலௌடு இல்லை. ஓ, இங்கிட்ட ஒரு வியூ இருக்குது. அடடா, ஷே, ட்ரோன் இருந்தால் எவ்வளோ அழகாக எடுக்கலாம். ஆனால் ட்ரோன் தான் அலௌடு இல்லையே. ஸோ செம்மையாக இருக்குது வியூவு. வா, நல்லா காற்றுது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, காற்றுக்கு அப்படியே அலை மாதிரி போகுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நைஸ். அப்படியே பக்கத்தில் புல்வெளி, இங்கிட்டு தண்ணி, இங்கிட்டு மலை, இங்கிட்டு கோட்டை. காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ச்சே, பிரவீன் தான் மிஸ் பண்ணுறான் இந்த சேம் இதே காம்பினேஷனை. ஒருவேளை யாராவது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் ஆர் கொஞ்சம் இந்த மாதிரி மலைகளில் ட்ரோன் ஷாட்ஸு நிறைய விதவிதமான விஷயங்கள் கொஞ்சம் அலோவ் பண்ணீங்கன்னா, பர்மிஷனாக வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் இந்த இடத்த நாங்கள் பாப்புலர் ஆக்குவோம். இப்போ என்ன கேரளாவில் பார்த்தீங்கன்னா அது வந்து இண்டிவிஜுவலாக ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணணும் ட்ரோன் விடுறோம் அப்படின்னா. ஓ, இதுதான் அந்த கீழே பார்த்த மண்டபம். நல்லா இருக்குங்க பார்க்க பார்க்க. ஏற ஏற இன்னும் வந்து செமையாக இருக்குது. சொன்ன மாதிரி இது அப்படி ஏறுது பாருங்க. நல்ல காலம், செம்ம வெயில் இல்லை. நம்ம இப்போ வந்த டைம் வந்து மழை பெய்கிற டைமு, சாரி பனி பெய்கிற டைமு. அதனால் இன்னும் நல்லா ஈஸியாக ஆயிடுச்சு. இல்லாட்டி பிரவீன் ஃபஸ்ட்டு அந்த அந்த கோயில் வரைக்கும் கூட வந்திருக்க மாட்டான், அப்படியே உட்காந்துருப்பான். ஸோ அடுத்த என்ட்ரன்ஸ். ஸோ செங்கல்லே கட்டியிருக்காங்க. அதாவது கருங்கல் ப்ளஸ் செங்கல்.
இவங்க சொல்கிறத பார்த்தா போய்கிட்டே இருக்குன்றது பார்த்தா இன்னும் பயமாக இருக்கே. சரி ஓகே நடப்போம். ஸோ இதோ இருக்கு பாருங்க. ஸோ அதாவது கீழே இறங்கி திருப்பி அப்படி சுற்றி அப்படி மேலே ஏறுது போல இருக்கு. சரி இப்போ ராஜா எப்படி ஏறுவார்? இதே மாதிரி தான் ஏறி இறங்கிட்டு இருப்பாரோ? இல்லை அவருக்கு தனியாக உள்ள பைபாஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பைபாஸ்னாவது கண்ணில் காட்டுங்கடா. என் த என் கசின் ஒருத்தன் அப்படியே படுத்துட்டான். அண்ட் யா ஸோ பைபாஸ், அதாவது திருவண்ணாமலைக்கு போகிற பைபாஸ். ஆக்சுவலாக நான் நினச்சேன்னா சரி ஏ ஃபுல்லாக வாக்கிங்காக ஏறுற மாதிரி தானே இருக்குது, ரிட்டர்ன் நம்ம குடுகுடுன்னு இறங்கி வந்துடலான்னு பார்த்தா திருப்பி இது இறங்கி ஏறுது. அடுத்த என்ட்ரி இன்னும் அங்கே போகணும். இது என்ன ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஓ போடு, செமையாக இருக்குல்ல. ஐயோ ட்ரோன் அலோடு இல்லைன்ட்டாங்களே. நான் எதுவும் தப்பு, நீங்கள் வேணால் என் யூடியூப் சேனல் பாருங்கள், நான் எதுவும் தப்பாக பண்ணியிருக்க மாட்டேன், ரொம்ப ரிஸ்க் எடுக்க மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி மலை மட்டும் ஏறி ஏறி இறங்குவேன். ஸோ இவ்வளோ அழகாக இருக்குல்ல. இங்கே ஒரு கிணறு, அப்படியே பார்த்தீங்கன்னா கிணறு இது அங்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். எனக்கு தெரியுது, ஆனால் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. எப்படி இருக்குது பாருங்க. கடலில் அலை அடைச்சா எப்படி இருக்குமோ அப்படின்ற அந்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக நான் vlog தான் எடுக்கிறேன்னான்னு பார்க்குறீங்கன்னா, ஆக்சுவலாக vlog தான் எடுக்கிறேன், ஃபுல்லாக தான் எடுத்துகிட்ருக்கேன். நான் ஜஸ்ட்டு ஆடியோ கொடுக்கல. பட் இருந்தாலும் நம்ம மேலே போவோம். ஏன்னா அப்படியே ஏறி அந்த போயிருக்காங்க பாருங்க, அந்த செட் இருக்குது. ஸோ அப்படியே இந்த இடத்துக்கு தான் போகணும். ஸோ போவோம். ஆனால் அதுவும் இல்லாமல் இவங்க எப்போ போனாங்கன்னு எனக்கு தெரில, ஆனால் மேலே போயிட்டாங்க. பட் இந்த இடம் செமையாக இருக்குது, இன்னுமே எனக்கு பிடிச்சிருக்கு. How do you know about this place?
It's a very great place, very nice, not so difficult climbing to the top, and uh, the view is fantastic. And uh, we say that it, it was very, very difficult for human to build <laughs> this one, <laughs> very, very much. Yeah.
Yeah, yeah, yeah. So how do you know about this place?
By uh, uh, make some research from internet and by our guide, because we have lucky to have a guide and a driver, and he tell us you have to stop here and spend time.
Okay. Okay. Okay.
Yeah.
Okay, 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 okay. Okay, so you s- research about this place and you will became from by your own.
Yeah.
Okay, okay, that is very nice.
<laughs> Thank you.
So yeah, thank you.
Have a good day, sir.
Yeah, thank you.
<laughs> Bye-bye.
Yeah, bye. Yeah.
And we are from France.
Oh yeah, actually, I, I'm understand you were and that is uh, wh- while you will be speaking, that means action something.
No.
Ah, action, action.
Accent.
Uh, yeah, action. So I I'm understand that one.
Yeah, France, in the southwest of France.
Okay, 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 okay.
Yeah.
Very nice. Yeah, bye, bye, bye.
Bye-bye. Bye.
ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ ஃப்ரான்ஸ்லேருந்து வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. So and there is lot of members is there. So நிறைய பேர் இருக்காங்க, வந்திருக்காங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க. அண்ட் யா ஸோ அவங்களுக்குமே ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஜஸ்ட் நான் இப்போ நான் வீ இதில் ரெக்கார்ட் பண்ணல, ஸோ ரெக்கார்ட் பண்ண பட் அவங்களும் ஃபீல் பண்ணது கொஞ்சம் வீடியோ அந்த மாதிரி தான் எடுக்க விட்டுருக்கலாம் அப்படின்றது அவங்க ஃபீல் பண்ணாங்க. சரி ஓகே, நம்ம நம்மளோட இடத்த கண்டினியூ பண்ணுவோம், நம்மளோட வாக்கிங்கை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இங்கே ஒரு படி மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்த வியூ பாயிண்ட்டு, அதாவது இந்த பக்கம் இருக்க வியூ பாயிண்ட்டு, நம்ம அந்த பக்கம் இருக்க வியூ பாயிண்ட் பார்த்தோம்ல. ஸோ இது கம்ப்ளீட் வியூ பாயிண்ட்டு. ஸோ செஞ்சிக்குள்ளே போகிறது அண்ட் Sanji சுற்றி போகிற ரோடு. அடுத்த படிகள் ஏறுவோமா? ஒரு சிறு பள்ளம் தான், but there is no issues. நம் பயணத்தை தொடர்வோமா? ஸோ இதுக்கு மேலே ஏறது இருக்கு, ஒளிவட்டம் தெரிகிறது. ஆக்சுவலாக நல்லா காத்தடிக்குது. இங்கே மழை அங்கிட்டலாம் போகுது. இது யார் இருந்த இடம்னு தெரியல, கீழே போய் பார்ப்போம். I think நம்ம டாப் மோஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பட் இன்னொரு தூரத்தில் ஒரு பில்டிங் ஒன்று தெரியுது, அதை பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஸோ ஆக்சுவலாக ஒரு தம்ப்நெயில், அதாவது ஃபோட்டோ பார்க்கும்போது ஒரு தம்ப்நெயில் ஒன்று பார்த்தேன், அது சாரி ஃபோட்டோ பார்த்தேன். ஸோ அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பிக்கிட்ட போய் கையை விரிச்சுக்கிட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருப்பார். அது மேலேயா இங்கேயான்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த பக்கம் வழி இருக்குது. ஓ அது இருக்கு பாருங்க, நைஸ். கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி இதுதான் அந்த மதில் சுவர் போல இருக்குது. இது இருக்கு பாருங்க, அப்படியே அப்படியே இறங்குறது தான், அப்படியே இறங்குது. பட் இப்போ ஃபுல்லாக மரம்லாம் முளைச்சி இதானதுனால வர முடியாது, யூஸ் பண்ணவும் முடியாது. அண்ட் இங்கே கோயில் இருக்கு பாருங்க. ரஷ்யாவிலேருந்து வந்திருக்காங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, நிறைய ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்திருக்க நம்ம நம்ம தான் வரலன்னு நினைக்கிறேன். சாரி, ஆக்சுவலி நான் தான் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ அண்ட் இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு கோயில் ஒன்று தெரியுது. ஸோ கொஞ்சம் பழைய கோயில் ஒன்று. ஆக்சுவலி என்னால் ஜூம் பண்ணி காட்ட முடியல. ஸோ அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ முடிஞ்சால் அந்த கோயில் கூட போய் பார்ப்போம். அங்கங்கே வந்து மலையில் வந்து கோபுரங்கள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ கோபுரங்கள் இருக்குது, அதெல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும், இந்த இடத்துலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வியூ பாயிண்ட் நிறைய போய் பார்க்கணும்னு தான் தோணுது, தவிர்த்து டயர்டாகலை. கண்டிப்பாக பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ எங்கிட்ட ஒரு மாடி ஒன்று ஏறுது, போய் பார்ப்போமா?
ஸோ இதுதான் கடைசி போல இருக்குது. ஸோ அதுக்கும் மேலே ரஷ்யாக்காரர் ஒருத்தர் வந்து அவர் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு ரஷ்யா அவரோட மொழியில். பட் அவருக்கு இங்கிலீஷ் தெரியல, என்னால் முடியல அப்படின்ட்டாரு. ஆக்சுவலாக அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிக்கு திருவண்ணாமலைக்கு வந்தாங்களாம். ஸோ திருவண்ணாமலை இந்த பக்கம் இருக்குது. ஸோ திருவண்ணாமலைக்கு வந்தாங்க. ஸோ திருவண்ணாமலை முடிச்சுட்டு இந்த பக்கம் போகும்போது வியூவில் நல்லா இருக்கே, இது என்ன இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இது Senji fort, இது ஒரு ஃபோர்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக இவங்க வந்திருக்காங்க. ஸோ விலாக் விலாக் எடுத்திருக்காரா, நல்லா இருந்துச்சு. ஸோ ஏறினது எப்படியோ அப்படி தான் இறங்குறதும். ஆக்சுவலாக இப்படியே ஏறணும். ஸோ அதே வழி தான், வேறு வழியே கிடையாது. அப்படியே இறங்கி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதோட வீடியோ முடிச்சுப்போம். ஏன்னா கேமராவில் சார்ஜ் இல்லை. அதாவது அடுத்த டெஸ்டினேஷன் போகிறது சோறு சாப்பிட்டு தான். ஸோ கீழே போயிட்டு சோறை சாப்பிட்டுட்டு அப்படியே இறங்கி போக வேண்டியது தான். So until then bye.